نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله مولانا العظيم. இந்த பரந்து விரிந்த பாருலகை படைத்து அதனை மிகவும் பக்குவமான முறையில் ஆட்சி புரியும் அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் தொடர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனித ஜும்மாவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு முறை துல்ஹிஜ்ஜா மாதத்தை அடைந்து, அதுவும் துல்ஹிஜ்ஜா மாதத்துடைய முதல் பத்து நாட்களிலே அல்லாஹ் எங்களை வாழ வைத்திருக்கின்றான். அன்புள்ள சகோதரர்களே, ரமலான் மாதத்தை அடைந்த நாங்கள் ரமலானுடைய கடைசி பத்தை நாங்கள் அடைந்தால் எப்படி எங்களுக்குள்ளே உணர்வு ஒன்று ஏற்படுமோ, அமல்கள் செய்வதிலே எப்படி ஆர்வம் ஏற்படுமோ, அதே போன்றுதான் சகோதரர்களே இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்துடைய முதல் பத்து நாட்களிலும் அதனை அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் ஐயாமு தஸ்ரீக்குடைய நாட்களிலும் அமல்கள் செய்வதற்கு எமக்கு ஆர்வம் ஏற்பட வேண்டும். பிறை ஒன்று முதல் ஒன்பது வரையுள்ள நாட்களில் நாங்கள் நோன்புகளை நோற்றுக்கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பிறை ஒன்பது அரஃபாவுடைய தினத்தை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, அரஃபாவுடைய தினம் என்பது மிக முக்கியமான ஒரு தினம். இரவுகளில் லைலத்துல் கத்ருடைய இரவு எவ்வளவு சிறப்பானதோ அதே போன்று பகல் காலங்களில் சிறந்த பகல் அரஃபாவுடைய பகல் தான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அஃதலு ஐயாமிஸ் சனா, பகல் காலங்களிலே மிகவும் சிறந்த பகல் அரஃபாவுடைய பகல். அன்புள்ள சோதரர்களே, சென்ற வெள்ளிக்கிழமைகளும் இதனுடைய சிறப்புகளை நீங்கள் கேள்விப்பட் கேட்டிருப்பீர்கள். ஆக எதிர்வரக்கூடிய நாளையும் நோன்பு பிடிக்கலாம். விசேஷமாக அரஃபாவுடைய தினத்திலே நாங்கள் நோன்பை நோற்று இரண்டு வருடங்களுடைய பாவங்களை நாங்கள் அழித்துக் கொள்வோம். சென்ற வருடம் நாங்கள் வாழ இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம். அன்புள்ள சகோதரர்களே, அரஃபாவுடைய நாள் என்பது எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் பூரணமாக்கப்பட்ட ஒரு தினம். ஹைரு துஆய் துஆ யௌமி அரஃபா, அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நாட்களில் அரஃபாவுடைய நாள் மிகவும் சிறந்த நாள் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே ஒரே ஒரு ஹஜ் கடமையைத்தான் நிறைவேற்றினார்கள். ஒரு ஹஜ்ஜும் நான்கு உம்ராக்களும். அல்லாஹ்வுடைய தூதர்கள் தங்களுடைய அறுபத்தி இரண்டாவது வயதிலே தான் இறுதி ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள். அது வரலாற்றிலே ஹஜ்ஜத்துல் வதா, பிரியாவிடை சொன்ன ஹஜ்ஜி, பயணம் சொன்ன ஹஜ்ஜி, தன்னுடைய மரணத்தை பற்றி முன்கூட்டியே அவர்கள் அறிவித்த ஹஜ்ஜி என்று எல்லாம் சொல்லலாம் சோதரர்களே. ஆக இன்றைய ஹுத்பாவிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று அரஃபாவுடைய மைதானத்திலே ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களுக்கு முன்னால் கஸ்வா என்ற அவர்களுடைய ஒட்டகத்திலே அமர்ந்தவாறு அங்கிருந்த மக்களை நோக்கியும் அங்கிருந்த சஹாபாக்களை நோக்கியும் கியாமத்துடைய நாள் வரை வரக்கூடிய முஸ்லிம்களை நோக்கியும் என்ன சொன்னார்கள்? அன்று அவர்கள் ஒரு சிறிய பிரசங்க ஒரு பிரசங்கத்தை நிகழ்த்தினார்கள். வசியத்து போன்று சில விடயங்களை சொன்னார்கள். அவற்றில் சிலவற்றை இன்றைய ஹுத்பாவிலே நோக்குவோம்.
அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து தம்முடைய பிரசங்கத்தை ஆரம்பித்தார்கள். முதலிலே சொன்னார்கள் என்ன தெரியுமா? நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள், நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அடுத்த வருடம் இந்த இடத்திலே நான் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கில்லை. சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்ன திமாக்கும் வாம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும். அடுத்தவர்களுடைய இரத்தம், அடுத்தவருடைய பொருளாதாரம், இவற்றை நீங்கள் புனிதமானதாக கருத வேண்டும். ஹராமாக நீங்கள் இவற்றை நெருங்கக்கூடாது. அதனுடைய அர்த்தம், யாருடைய இரத்தத்தையும் அநியாயமாக ஓட்டக்கூடாது, யாரையும் அநியாயமாக காயப்படுத்தக்கூடாது. ஒரு சகோதரனுடைய இரத்தம் எங்களுடைய செயல்பாட்டினால் அநியாயமாக வெளியேறக்கூடாது. அதே போன்று அடுத்தவனுடைய சொத்துகளையும் அபகரிக்க கூடாது. அது உங்களுக்கு ஹராம், தடை செய்யப்பட்டுள்ளது. சொல்லிவிட்டு சொன்ன எப்படி தெரியுமா? இந்த அரஃபாவுடைய தினம், இந்த சுல்ஹஜ்ஜுடைய மாதம், இந்த அரஃபா மைதானம், இந்த மூன்றையும் நீங்கள் எப்படி புனிதமாக கருதுகின்றீர்களோ அதே போன்று ஒரு முஸ்லிமுடைய இரத்தத்தையும் பொருளாதாரத்தையும் நீங்கள் புனிதமானதாக கருத வேண்டும். அடுத்ததாக சொன்னார்கள், குல்லு ஷைஇன் மின் அம்ரில் ஜாஹிலியா தஹத கதமி மவ்தூ. நீங்கள் ஜாஹிலியா காலத்திலே எவ்வளவோ மோசமான செயல்களை நீங்கள் செய்து வந்தீர்கள். அந்த எல்லா செயல்களையும் நான் இதோ என்னுடைய காலுக்கடியிலே போட்டு மிதித்து விட்டேன். இதன் பின்னால் நீங்கள் ஜாஹிலியா காலத்திலே செய்து வந்த அந்த அநியாயங்கள், பாவங்களை நீங்கள் செய்ய வேண்டாம் சொல்லிவிட்டு சென்றார்கள். எங்களுடைய குடும்பத்திலே ரபியத் இப்னு ஹாரிஸ் என்பவர் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே நான் அதனை மன்னிக்கின்றேன் என்னுடைய குடும்பம் சார்பாக. அடுத்ததாக சொன்னார்கள், என்னுடைய சாச்சா அப்பாஸ் இப்னு முத்தலிப் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் ஜாஹிலியா காலத்திலே பலருக்கு வட்டிக்கு பணம் கொடுத்திருக்கின்றார்கள். யாரெல்லாம் இந்த அப்பாஸ் அவர்களிடம் வட்டிக்கு பணம் பெற்றார்களோ அவர்கள் முதலை கடனை மட்டும் கொடுத்து விடுங்கள், யாரும் அவருக்கு வட்டியை கொடுக்க வேண்டாம் என்று வட்டியை அந்த இடத்திலே அரபாவுடைய மைதானத்திலே தடை செய்தார்கள்.
அத்தோடு அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அந்த இறுதி ஹஜ்ஜின் பொழுது அரஃபாவுடைய மைதானத்திலேயும் இப்படி ஒரு விடயத்தை சொன்னார்கள். வேறு இடங்களிலும் சொன்னார்கள், ஐயுவன்னாஸ் குது அன்னி மனாசிக்கக்கும், மனிதர்களே என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், என்னை நீங்கள் நல்லா பின்பற்றுங்கள். நான் எவ்வாறு ஹஜ் செய்கிறேன், ஹஜ்ஜுடைய கடமைகளை நான் எவ்வாறு நிறைவேற்றுகின்றேன் என்பதை நீங்கள் நன்றாக அவதானியுங்கள். ஃபலஅல்லக்கும் லா தல்கூனி பஅத ஆமிக்கும் ஹாதா, ஏனென்றால் அடுத்த வருடம், இந்த வருடத்தின் பின்னால் நீங்கள் என்னை சந்திக்க மாட்டீர்கள். சொல்லிவிட்டு அதே தொடரிலே சொல்கிறார்கள், இத்தகுல்லாஹ ஃபின் நிசா ஃபஇன்னகும் அகஸ்துமுஹுன்ன பிஅமானத்தில்லாஹ், உங்களுடைய மனைவிமார்களுடைய விடயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் நீங்கள் அவர்களை அமானத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு நம்பிக்கை சொத்தாக, அல்லாஹ்வுடைய ஒரு அமானிதமாக நீங்கள் பெண்களை கரம் பிடித்திருக்கின்றீர்கள், பெண்களை நீங்கள் நிக்காஹ் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்களுடைய விடயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். மேலும் சொன்னார்கள், தரக்கு ஃபீக்கும் அம்ரை மா இன் தமஸ்ஸக்தும் பிஹிமா லம் ததில்லு பஅதி, நான் உங்களுக்கு இரண்டு விடயங்களை விட்டு செல்கின்றேன், அந்த இரண்டு விடயங்களை நீங்கள் பின்பற்றி நடக்கும் காலமெல்லாம் வழி தவறவே மாட்டீர்கள். முதலாவதாக சொன்னார்கள், கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் அல் குர்ஆன், வசுன்னதி, என்னுடைய சுன்னா, என்னுடைய வாழ்க்கை முறை. ஆகவே நீங்கள் இந்த இரண்டையும் பின்பற்றி நடக்கும் காலமெல்லாம் ஒரு பொழுதும் வழி தவறவே மாட்டீர்கள். ஆக அன்புள்ள சோதரர்களே, நாங்கள் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் வெளியே அந்த எல்லையை விட்டும் நாங்கள் வெளியேறுகின்ற பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கையிலே சோதனைகள், பிரச்சனைகள், அல்லாஹ்வுடைய தண்டனைகள், வேறு வேறு சோதனைகள் எல்லாம் வரலாம். ஆகவே நாங்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் நாங்கள் தெளிவாக நாங்கள் பின்பற்ற வேண்டும். மேலும் சொல்கிறார்கள், லா நபிய பாதி, நான் தான் இந்த உலகத்துடைய இறுதி நபி, ஹாத்தமுன் நபியி, நபிமாருடைய இறுதியானவன். லா நபிய பாதி, எனக்கு பின்னால் இந்த உலகத்திற்கு நபிமார்கள் யாரும் வரமாட்டார்கள்.
வலா உம்மத்த பாதி, நீங்கள் தான் இந்த எனக்கு பின்னால் ஒரு நபி வந்து நீங்கள் தான் இறுதி உம்மத். இதுக்கு பின்னால ஒரு நபி வந்து அந்த நபிக்கென்று சொல்லி அவர் உம்மத்து உருவாக மாட்டார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள், இறங்க இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வந்தாலும் அவருக்கு என்று ஒரு உம்மத்து இந்த உலகத்திலே உருவாக மாட்டாது. அவர் அவர் வானத்துக்கு உயர்த்தப்படும் வரை இருந்த உம்மத்து தான் அவருடைய உம்மத். கியாமத்துடைய நாள் வரை வரக்கூடிய எல்லா மக்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக இருக்கிறார்கள். மேலும் சொன்னார்கள், அஸ்ஸலாத்துல் ஹம்சா, ஐவேளை தொழுகையை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். வமா மலக்கத் ஐமானுக்கும், விசேஷமாக ஒன்று சொல்கிறார்கள் பாருங்கள். இந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய இந்த ஹஜ்ஜத்துல் வதாவுடைய உபதேசம், அதாவது ஒரு வசியத், இறுதி உபதேசம் போன்று அவர்கள் சொன்னார்கள். வமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுக்கு கீழால யாரெல்லாம் பணிபுரிகிறார்களோ, வேலை செய்கின்றார்களோ, உங்களிடம் யாரெல்லாம் சம்பளம் பெறுகிறார்களோ அவர்களுடைய விடயத்திலும் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். ஆக அன்புள்ள சகோதரர்கள், எங்களிடம் பணியாற்றுகிறவர்கள் மாதத்துக்கு ஒரு முறை சம்பளம் பெறுகிறவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு நேரத்துக்கு சம்பளத்தை கொடுக்க வேண்டும். வார வாரம் பெறுகின்றவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய விடயத்தில் நாங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். சிலர்கள் நாளாந்தம் கூலி வேலை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், இவர்களுடைய விடயத்திலும் பயந்து கொள்ள வேண்டும். வேறொரு கட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தெரியுமா சொன்னார்கள்? ஊத்துல் அஜீர அஜ்ரஹு கப்ல அன் யஜிஃப அரகஹு, நீங்கள் ஒரு கூலியாளரிடம் வேலை வாங்கினால் மாலை வியர்வை கார்வே காய்வதற்கு முன் அவனுக்குரிய சம்பளத்தை கொடுத்து விடுங்கள். அவன் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போறதோட திரும்பி போறதோட அவனோட கையில நாங்க சம்பளத்தோட ஊதியத்தை கொடுத்துறோம். அப்படி இல்லாம போய் இரவைக்கு வாங்க, நாளை காலையில வாங்கோ, ரெண்டு நாள் சம்பளத்தை சேர்த்து ஒட்டுக்கு தாரன், இந்த கதையில நாங்கள் சொல்லக்கூடாது சகோதரர்களே. அப்படி சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். மேலும் சொன்னார்கள், ஜக்காத் ஹஜ், ஜக்காத்தை நிறைவேற்றுங்கோ, ஹஜ்ஜ கொடுங்கோ, சலுல் சிலுல் அர்ஹாம், உறவினர்களை நீங்கள் சேர்ந்து நடங்கள், இரத்த பாச உறவுகள் இதை நீங்கள் சேர்ந்து நடங்கள். இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு வந்து சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலோ ஆயா, என்னை பற்றி நான் கொண்டு வந்து இந்த தீனுல் இஸ்லாத்தை பற்றி உங்களுக்கு என்னென்னலாம் தெரியும், அது ஒரு வசனமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை மக்களுக்கு சொல்லுங்கள். அதாவது தீனுடைய தாவத்துடைய பொறுப்பை அவருக்கு பின்னால் நபி இந்த உலகத்துக்கு வருவதில்லை என்ற காரணத்தினால் அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் தன்னுடைய இறுதி வசியத்தில் தீனுடைய அந்த தாவத்துடைய பொறுப்பை மக்களிடம் அவர்கள் ஒப்படைக்கின்றார்கள். சொன்னார்கள், ஃபல் யுபல்லிகு ஷாஹிதுல் காயிப், இங்கு வந்திருக்கின்றவர்கள் வராதவர்களுக்கு போய் மார்க்கத்தை எத்தி வையுங்கள். சொன்னார்கள், ஃபருப்ப முபல்லகின் அவ்ஆ மின் சாமி, கேட்கின்றவரை விட சொல்லப்பட்டவர், எத்தி வைக்கப்பட்டவர் அவர்களே மாற்றங்கள் உருவாகும் என்றார்கள். இது ஒரு முக்கியமான விஷயம் சகோதரர்களா, கேட்டுக்கொள்ளுங்க. எப்படி சொன்னார்கள்? கேட்டுக்கொண்டிருப்பவர்களை விடவும் எத்தி வைக்கப்பட்டவர்கள், சொல்லப்பட்டவர்களுடைய மாற்றம் கூடுதலாக வரும். நீங்கள் எல்லாரும் ஒரு பயான கேட்டுவிட்டு சில நேரம் வைத்து உங்களோட வீட்டுகளில் பெண்மணிகள்கிட்டயோ அல்லது வேறு யாரிடத்தையாவது சொன்னால் அது சில நேரம் உங்களோட வாழ்க்கையில இருக்காது. அவர்கள் அதனை கேட்டு அவர்கள் அதனை உச்ச அளவிலே அவர்கள் பின்பற்றுவார்கள். இதனைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், கேட்டுக்கொண்டிருப்பவர்களை விடவும் சொல்லப்பட்டவர்களிலே மாற்றங்கள், விளக்கங்கள் தெளிவாக உருவாகும் என்று. வான்தும் மஸ்ஊலூன அன்னி சொன்னார்கள். அன்புள்ள தோழர்களே, நாளை மறுமையிலே அல்லாஹ் என்னை பற்றி உங்களிடம் விசாரிப்பான். என்ன சொல்கிறார்கள்? நபி சொல்கிறார்கள், நபி சொல்கிறார்கள், நான் ஒரு நபிதான், ஆனால் அல்லாஹ் உங்களிடம் மறுமையிலே என்னை பற்றி விசாரிப்பான். ஃபமா அன்தும் காயிலூன், நீங்க என்னை பத்தி என்ன சொல்ல போறீங்க? உடனே அங்கிருந்த சஹாபாக்கள் இப்படி சொன்னார்கள், இன்ன கத் பல்லகத்த ரிசாலா, உங்களுக்கு அல்லாஹ் தந்த அந்த ரிசாலத்தை, அந்த தூதுத்துவத்தை நீங்க சரியாக நீங்க செய்தீர்கள். வஅத்தைனல் அமானா, உங்களுக்கு தந்த அமானத், இந்த இஸ்லாம் உங்களுக்கு தந்த அமானத், அதை நீங்க சரியான முறையிலே எமக்கு எத்தி வைத்தீர்கள். வனசஹத்தல் உம்மத்தி, நீங்க உம்மத்தாய் எங்களுக்கு நசீகத்து உபதேசம் செய்தீர்கள். வகலைத்தல்லதி கலை, அல்லாஹ் உங்களுக்கு என்ன பொறுப்பை தந்தானோ அந்த பொறுப்பெல்லாம் நீங்கள் சரியாக செய்து விட்டீர்கள் என்று சொன்னதும் தான் சோதர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. உடனே தங்களுடைய இந்த ஆட்காட்டி விரல், நாங்கள் கலிமா விரல் என்று சொல்வோம், அதனை வானத்தின் பக்கம் இப்படி உயர்த்தினார்கள். உயர்த்தி சொன்னார்கள் மூன்று முறை, அல்லாஹும்ம அன்த ஷாஹித், அல்லாஹும்ம அன்த ஷாஹித், அல்லாஹும்ம அன்த ஷாஹித். யா அல்லாஹ், இதோ நீயே சாட்சியாக இரு, இதோ நீயே சாட்சியாக இரு, என்னுடைய தோழர்கள் எனக்கு சாட்சி சொல்லிவிட்டார்கள் என்று. இதனை சொன்ன மாத்திரம்தான் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்குகிறது, ஒரு அல் குர்ஆன் வசனம் இறங்குகிறது.
அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இஸ்லாம் மார்க்கத்தை நான் பூரணமாக்கி விட்டேன், என்னுடைய அருள்களை நான் சொரிந்து விட்டேன், தீனுல் இஸ்லாத்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்று. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எங்களுடைய இஸ்லாம் மார்க்கம் பூரணமாக்கப்பட்ட தினம்தான் அரஃபாவுடைய தினம். ஆகவே இந்த அல் குர்ஆன் வசனம் இறங்கியதும் இதனை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சஹாபாக்களுக்கு ஓதி காட்ட அவர்களுக்கு பெரும் சந்தோஷம். எல்லோரும் சந்தோஷத்திலே துள்ளி குதித்தார்கள். எல்லோருடைய முகத்திலும் மகிழ்ச்சி காணப்பட்டது. ஏன்? எங்களுடைய இஸ்லாம் மார்க்கம் பூரணமாகிவிட்டது என்று. ஆனால் இந்த இடத்திலே புத்திஜீவிகளான அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் கவலையோடு இருந்தார்கள். அவர்களிடம் கேட்கப்பட்டது, ஏன் நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறோம், நீங்கள் ஏன் கவலையோடு இருக்கிறீர்கள்? சொன்னார்கள், இந்த வசனத்துடைய விளக்கம் உங்களுக்கு தெரியவில்லையா? இதனுடைய அர்த்தம் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களை விட்டும் பிரிய போகிறார், அவர் இந்த உலகத்துக்கு வந்த நோக்கம் முடிந்து விட்டது, இஸ்லாம் மார்க்கம் பூரணமாக விட்டது, அவர் எங்களை விட்டு பிரிய போகின்றார் என்ற செய்தி அல்லவா இந்த வசனம் சொல்கின்றது என்று புத்திஜீவிகளான சஹாபாக்கள் கவலைப்பட்டார்கள். அத்தோடு அன்புள்ள சகோதரர்களே, இந்த அல் குர்ஆன் வசனம் இறங்குகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கஸ்வா என்ற ஒட்டகத்திலே தான் அமர்ந்துதான் இந்த பிரசங்கத்தை செய்தார்கள். அமர்ந்தவர்களாக இந்த அல் குர்ஆன் வசனம் ஒட்டகத்திலே இருக்கின்ற பொழுது இறங்கியதால் அந்த வஹியுடைய தாக்கத்தை, அழுத்தத்தை தாங்க முடியாது அந்த ஒட்டகம் அப்படியே அமர்ந்து கொண்டது. அது மட்டுமல்ல, அந்த ஒட்டகத்துக்கு சிறுநீரும் சென்று விட்டது. பாருங்க, அப்படி என்றால் அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்குகின்ற பொழுது எவ்வளவு ஒரு சக்தியை கொடுத்திருப்பான் அந்த வஹியுடைய அழுத்தத்தை தாங்கிக் கொள்வதற்காக. ஒட்டகத்துக்கே சிறுநீர் சென்றது என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த வஹியை தாங்குற சக்தியை கொடுத்திருந்தார். அதனால் தான் சில உலமாக்கள் சொல்வார்கள், அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது ஆண்களுடைய சக்தியை கொடுத்திருந்தார். நாற்பது, எங்களை போன்ற நாற்பது ஆண்களுடைய சக்தியை அல்லாஹு தாலா அவருக்கு கொடுத்திருந்தான். ஏன் தெரியுமா? இந்த வஹியுடைய அழுத்தத்தை தாங்கிக் கொள்வதற்காக. ஆக அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் இந்த அரஃபாவுடைய மைதானத்திலே நடைபெற்ற விடயங்களே மிகவும் ஒரு சுருக்கமான ஒரு விளக்கம். யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை யா அல்லாஹ் மன்னிப்பாயாக.
யா அல்லாஹ், இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்துடைய முதல் பத்து நாட்களையும் நீ எப்படி விரும்புகிறாயோ அப்படியே நாங்கள் கழிப்பதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. இதுவரை நோன்பு நோற்றவருடைய நோன்புகளை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாளை நாளை மறுதினம் இரண்டு நாட்களும் நோன்பு நோற்பதற்கு யா அல்லாஹ் நீ எமக்கு அருள் புரிவாயாக. விசேஷமாக ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய தினம், அந்த நாளையிலே நாங்கள் நோன்பு நோற்று எங்களுடைய இரண்டு வருட பாவங்களை அழித்துக் கொள்வதற்கு யா அல்லாஹ் நீ எமக்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பள்ளிவாசலிலே கடந்த இருபத்தஞ்சு முப்பது வருடங்களாக கூட்டு குர்பா மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. யா அல்லாஹ், இந்த முறையும் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யார் யாரெல்லாம் உல்ஹியாவுடைய மிருகங்களை வழங்கி இருக்கின்றார்களோ யா அல்லாஹ் நீ அவர்களுக்கு அருள் புரிவாயாக. அவர்களுக்கு வர இருக்கின்ற ஆபத்துக்கள், சோதனைகள், பலாய்கள், முசீபத் அனைத்தையும் யா அல்லாஹ் நீ அகற்றி விடுவாயாக. சென்ற வருடங்கள் கொடுத்தவர்களும் யா அல்லாஹ் இந்த வருடமும் கொடுப்பதற்கு யா அல்லாஹ் நீ அவர்களுக்கு அருள் புரிவாயாக. இந்த உலுகியாவுடைய விஷயத்தை சிறந்த முறையிலே செய்வதற்கு யாரெல்லாம் உடலால், சிந்தனைகளால் வேறு வேறு விதங்களிலே பாடுபடுகிறார்களோ, முயற்சியில் எடுக்கிறார்களோ யா அல்லாஹ் நீ அவர்களுக்கும் அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், காசாவிலே, பலஸ்தீனத்திலே, ரஃபாவிலே கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அங்கு அவசரமாக யுத்த நிறுத்தம் ஏற்படுவதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளை யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், ஷஹீதானுடைய பொருட்டால் யா அல்லாஹ் நீ அவர்களுக்கு அருள் புரிந்து யா அல்லாஹ் அந்த மக்களுக்கு மென்மேலும் சபரும் ஜமீலை யா அல்லாஹ் கொடுத்து அவர்களை சுஹதாக்களாக யா அல்லாஹ் நீ கபூல் செய்து கொள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد المبعوث نذيرا وبشيرا لمن عصى وأتى من أمة الغافلة، وعلى آله المتمسكين بسنته وجميع صحابته والتابعين إلى يوم الدين. فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين، ووصية الله في وفيكم أجمعين. خطب النبي صلى الله عليه وسلم في حجة الوداع خطبة عظيمة، ومنها اتقوا الله في النساء فإنكم أخذتموهن بأمانة الله، وأيضا تركت فيكم أمرين ما إن تمسكتم بهما لن تضلوا بعدي كتاب الله وسنتي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. بارك الله لي ولكم ولجميع المسلمين والمسلمات، واستغفروه إنه الغفور الرحيم.